Malar யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. குட்டி குட்டியான ஆன்மீக டிப்ஸ் தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஆன்மீக டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு இன்னும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நான் சொல்கிற தகவலோட உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருந்தாலும் என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஒவ்வொரு பெண்ணுமே ஆன்மீகத்தை பற்றியே அதிகமாக தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம பெண்கள் வந்து கோலமிடும்போது தெற்கே பார்த்து நின்று கோலமிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கங்க. திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலை மட்டும்தான் மெட்டி அணியணுமாங்க. 2 இல்லைனா 3 விரல்கள் அணியும் பொழுது அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் வரும், இல்லை அடிக்கடி உடல்நிலை பாதிக்கப்படும் அப்படின்னும் அந்த காலத்து முன்னோர்களும் நம்ம சாஸ்திரங்களும் சொல்லுதுங்க. அடுத்தது உக்கிர தேவதைகள் இருக்கும் கோயிலுக்கு வந்து கர்ப்பிணி பெண்கள் போகக்கூடாதுங்க. பெண்கள் வந்து தினமும் குளிச்சுட்டு நம்ம கிழக்கு நோக்கி நின்று குங்குமத்தை 2 புருவத்தின் மத்தியிலும் வகிட்டிலுமே வைத்து கொள்ள வேண்டுங்க. அது வந்து நம்ம குடும்பத்துக்கே நல்லது, நமக்குமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், நம்மளை பார்க்குறவங்களுக்குமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தருங்க. அமாவாசை திவசம் இந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம வாசலில் கோலம் போடக்கூடாதுங்க. வெள்ளிக்கிழமைகளையும் விசேஷ நாட்களையும் நம்ம வீட்டில் பாவக்காய் சமைக்கக்கூடாதுங்க. அப்படி பாவக்காய் அந்த நாட்களில் செய்யும் பொழுது பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. கோவில்களில் பிரசாதமாக தரப்படும் நம்ம துளசியை தலையில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி குட்டி குட்டியான ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த குட்டியான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.